கொக்கிலாய், கொக்குத்தொடுவாய், கருநாட்டுக்கேணி உள்ளிட்ட பிரதேசங்களைச் சேர்ந்த மக்களால் இந்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மகாவலி அபிவிருத்தி என்ற போர்வையில் தம்மை வசிப்பிடங்களிலிருந்து வெளியேற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் தமது விவசாய நிலங்கள் ஆக்கிரமிக்கப்படுவதாகவும் கவனஈர்ப்பில் ஈடுபட்ட மக்கள் தெரிவிக்கின்றனர்.
எமது சொந்தம் மக்களுக்கு சொந்தமான காணிகள் அனைத்தும் மகாவலி எல்வலயம் என்று உள்வாங்கிக் கொண்டு எமது வயல் நிலங்கள் அனைத்தும் அந்த மக்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எமது 6 கிராம சேவையாளர் மக்கள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் ஒரு அடிப்படை வசதியற்ற மக்கள். நாங்கள் அந்த விவசாயத்தை நம்பித்தான் அங்கே வாழுகின்றோம்.
நாங்கள் 1983ஆம் ஆண்டுலேருந்து அதை கரவலை போட் இன்ஜின் வச்சு அதில் தொழில் செஞ்சு வாழ்ந்து கொண்டு இருக்கோம். இப்போ தற்சமயம் எங்களை எழும்பி போங்கன்னு நிற்கிறாங்க. நாங்கள் எங்கே போகிறோன்னு தெரியாமல் இருக்குது.
இப்போ ஒரு 7-8 வருஷமாக வந்த ஒரு நிறுவனம் உண்டு. எங்களுக்கு இடையூறு, எங்களை உடமையில எல்லாம் எடுத்துக்கொண்டு போய் சொல்லி லோயரால் ஒரு நோட்டீஸ் அனுப்பி உடனடியாக எடுக்கணும்னு சொல்லி 130 மீட்டருக்கு அங்கால தான் அவர் தனியார் காணி, 130க்கு இஞ்சால ரிசர்வேஷன் காணி என்றால் அது வந்து கரையோர திணைக்களத்துக்கு சொந்தமான காணி தான் அது.
ஆர்ப்பாட்டம் இடம்பெற்ற இடத்தில் போலீசாரும் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து ஆளுநரின் செயலாளரிடம் தமது கோரிக்கைகள் அடங்கிய மகஜர் ஒன்றை கையளிப்பதற்கு நால்வருக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. இது தொடர்பிலான மகஜர் ஒன்று தனக்கு கிடைத்துள்ளதாகவும் அதனை ஆராய்ந்து பதில் வழங்குவதாகவும் வடமாகாண ஆளுநர் PSM Charles news ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார்.